நான்மணி கடிகை அப்படின்னு சொல்லிட்டு சங்க தமிழ் இலக்கியத்துல ஒரு பாட்டு இருக்கு. ஒரு ஊர்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும், குலத்துக்கு அணி என்ப தாமரை, பெண்மை நலத்துக்கு அணி என்ப நாணம், தனக்கு அணி என்ப தான் சேல் உலகத்து அறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, நிலத்துக்கு வந்து எது அழகா இருக்கும், அணி என்பது அழகு. அழகுன்னா வந்து ஒரு நிலம் இருக்கு, வயல் இருக்கு, வயல்ல வந்து நெல் விளைஞ்சா சிறப்பு, அந்த மாதிரி கரும்பு விளைஞ்சா சிறப்பு. வெறும் பாலைவனமா இருந்தா அதுக்கு சிறப்பு கிடையாது. அந்த மாதிரி வந்து ஒரு குளம் இருந்ததுன்னா அதுல வந்து தாமரை இலைகள் இருக்கணும், தாமரை இருக்கணும், அதுல இது அல்லி பூவெல்லாம் மலரணும். அப்பதான் அந்த குளத்துக்கு வந்து நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அதே போல ஒரு பெண் இருக்கான்னா பெண்ணுக்கு உரிய அணிகலன் எதுன்னு கேட்டீங்கன்னா பெரிய பெரிய நகையெல்லாம் போட்டிருக்கிறது கிடையாது, நாணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுல சொல்றாங்க. அதே போல வந்து ஆண்மைக்கு அழகு எது அப்படின்னா வந்து நல்ல செயல்கள் செய்வது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டினுடைய கருத்து. இந்த அதாவது இவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த 100 மரக்கன்றுகள் நடும் விழா, இது ஒரு பெரிய சிறப்பான ஒரு விஷயங்க. அதாவது வந்து ஒரு மரம் வச்சுக்கோங்க, ஒரு மரம் வந்து வீட்டுக்கு வச்சுக்கினா அந்த ஒரு மரம் வந்து ஒரு 4 பேர் இருக்கீங்க அந்த வீட்டுல, அந்த வீட்டுல வந்து வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு தேவையான பிராணவாயு தரும். நம்ம எல்லாம் எதை சுவாசிக்கிறோம்? பிராணவாயுவை சுவாசிக்கிறோம். உள்ள இழுத்துட்டு வேண்டாத காத்தை வெளியே விடுறோம். இப்ப வேண்டிய காத்தை எது தருது நம்மளுக்கு? மரம் தருது. அந்த காத்தை வந்து விலை கொடுத்து வாங்க முடியாது. நம்ம வந்து தண்ணியை விலை கொடுத்து வாங்கக்கூடிய அவலமான சூழ்நிலையில இருக்கிறோம். ஆனா வந்து காத்தை இனிமேல் வந்து நம்ம விலை கொடுத்து வாங்கக்கூடாது. நம்முடைய குழந்தைகளுக்கு வந்து எது எதையோ சேர்த்து வைக்கணும்னு நினைப்போம், நிறைய சொத்து வாங்கணும்னு நினைப்போம், அது வாங்கணும்னு நினைப்போம், இது வாங்கணும்னு நினைப்போம். ஆனா காத்து இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? உயிர் வாழ முடியாது. அதனால வந்து சொத்து சேர்க்கிறத விட சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும்.